Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில நிர்வாகி
மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பெரிய கருப்பு துணையோடு I M K நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான காளையா,
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கீழச்சாக்குளம் நண்பர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில நிர்வாகி கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி I M K நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லா ஜோரா சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே கவுல் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, காரை குடிக்கு பெருமை சேர்த்திடவா, பெரிய கருப்பர் துணையோடு I M K நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ரெக்கு மோகன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கீழச்சாக்குளம் நண்பர்கள் குழு சார்பாக மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த அழகிய நகரத்திற்கு பெருமை சேர்த்திட கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை அழைப்பிதனை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள வடமஞ்சு விரட்டினுடைய வர்ணனையாளர் அன்பு சகோதரர் பொன்னமராவதி சந்தோஷ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில செயலாளர் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
காரைக்குடி I M K நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் இராங்கியம் சுப்பிரமணி தேவர் வெள்ளை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு டி லட்சுமிபுரம் கூவாண்டி கருப்பசாமி குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கீழச்சாக்குளம் கிராமத்தில் அல்வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ நிறைகுளத்து ஐயனார் புரவியெடுப்பு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு மற்றும் தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக திகழக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவமகனாரின் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கீழச்சாக்குளம் நண்பர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில செயலாளர் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட I M K நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காரைக்குடி இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கீழச்சாக்குளம் நண்பர்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் கீழச்சாக்குளம் நண்பர்கள் சார்பாக தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில செயலாளர்
மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பெரிய கருப்பு துணையோடு I M K நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
சிறப்பு மிக்க வீரர்களா? வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராமணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க ஆடுகின்ற காளையின் ஆட்டமா,
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என ஒரு பேருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கீழச்சாக்குளம் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ நிறைகுலத்தையனார் புரவியெடுப்பு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக திகழக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மகனாரின் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கீழச்சாக்குளம் நண்பர்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பெரிய கருப்பு துணையோடு I M K நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி
நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி
மண்ணள்ளி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே
உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி
நிலம் குத்தி மந்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட
காலையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, இன்றைய வீரர்
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் வேந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா,
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழன் மார்தட்டி சொல்லும் மாட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
கீழச்சாக்குள மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று வெறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
கீழச்சாக்குளம் நண்பர் சார்பாக
மதுரை மாவட்டம் ரெக் மோகன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பெரிய கருப்பு துணையோடு
I M K நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோர் அடுத்த கட்டம், இளையோர் கைகோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் எந்த
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திரும்ப மாட்டோம் என போராடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு
லாஸ்ட் ஃபார் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
வீரமும் விவேகமும் ஒரு சேர்ந்து வெற்றி பரிசினை பெறுவதற்கு வீரர்களே
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
நல்லா ஜோரா சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அழைப்புதனை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள
ராமநாதபுரம் மாவட்டம் பவளக்கண்ணி காளிதாஸ் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பெரிய கருப்பு துணையோடு I M K நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. இன்றைய வீரர் அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
அருள்மிகு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மகனாரின் சன்னதியில் மிகுந்த சந்தனம் நிறம் கொண்ட வடக்கயிற்றின் ஒரு முனையை காளையின் கழுத்தில் திணித்து மற்றொன்று முனையை புண்ணிய பூமியாம் கீழச்சாக்குளம் மண்ணிலே பதித்து ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களும் தயார் நிலையில் இருக்க சுட்டெரிக்கும் செங்கதிர் முன் மேனியில் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எமனே எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் கீழத்தூவல் சுல்லான்பாய் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசையும் வெற்றி பரிசையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் நண்பர்கள், அதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு
டி லட்சுமியாபுரம்
கூவாண்டி கருப்பசாமி குழு வீரர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் கவுல்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
நாளைய வரலாறு. காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா,
ரெக்கு மோகன் அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
I M K நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கீழச்சாக்குளம் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ நிறைகுலத்தையனார் கோவியர்ப்பு உற்சவ திருவிழாவை முன்னிட்ட தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக திகழக்கூடிய உக்கிரபாண்டியர் மகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மகனார் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு மஞ்சு விரட்டு திருவிழாவிலே சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில செயலாளர் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்தே நிமிடம்.
வீரமும் விவேகமும் ஒரு சேர்ந்து வெற்றி பரிசை நிலைநாட்டுவதற்கு வீரர்களே
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
நல்லா சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களே.
Hello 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 hello.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க மாத்திரம் ஜோரா சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
கவுல்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காரை குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
ரெக்கு மோகன் அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
தொண்டி ஐயா
சீட்டியடிகளை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களே. லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிஷம், கடைசி நான்கே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஒற்றை சிங்கமா,
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. இன்றைய வீரர் வரலாற்றை பதிக்க போவது கவுல்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு காரைக்குடி ஐஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எக்கு மோகன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம்.
நல்லா ஜோரா சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களே. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
எல்லா ஜோரா சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களே. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ நிமிஷம், கடைசி இரண்டு நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கீழச்சாக்குளம் நண்பர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய மாநில செயலாளர் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பெரிய கருப்பர் துணையோடு
I M K நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையா இன்றைய வீர வரலாற்றை பதிக்க போவது கவுல்பட்டியா?
காளையர்களா நாளைய வரலாறு காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
I M K நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா, அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிடா. மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக்கு மோகனவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. எவ்வளவு
சிறப்பாக விளையாடிய காரைக்குடி பெரிய கருப்பர் துணையோடு.